இன்று நடைபெறவுள்ள மாண்புமிகு மேயர் மேயர்
மாண்புமிகு மேயர், துணை ஆணையர், மாநகர் நல அலுவலர், உதவி ஆணையர், மாநகராட்சி அலுவலர்கள், பொதுமக்கள் மற்றும் பத்திரிகையாளர் அனைவர்களுக்கும் எனது காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜோனில் இது வந்து இருபத்தி மூணாவது வாரமாக இந்த முகாம் நடக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான மனுக்கள் வாங்கியிருக்கோம். வருவாய் பிரிவு சம்மந்தமாக சொத்து வரி பெயர் மாற்றம், புதிய வரி விதிப்பு, அந்த மாதிரி கேட்டகரியில் இரநூத்தி அறுபத்தெட்டு மனுக்கள் வாங்கி அது எல்லாமே நம்ம வந்து பூர்த்தி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சுகாதார பிரிவு சம்பந்தமான மனுக்களும் நமக்கு வந்திருக்கு. மேலும் சாலை வசதி வேணும், குடிநீர் வசதி வேண்டும், அந்த மாதிரி மனுலாம் அது உடனுக்குடனே தீர்வு செய்து தரப்படும் அப்படின்னு இந்த சமயத்தில் சொல்லிக்கிறேன். நன்றி.
குறைதீர்க்கும் முகாம் கிட்டத்தட்ட அந்த ரெண்டு ஆண்டுகள் ஆக போகுது. சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கு. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கோம். நம்ம கமிஷனர் மேடம் அவர்களே, துணை ஆணையர் அவர்களே, மற்றும் சிஹெச்ஓ மேடம், நம்ம இங்கே ரெவன்யூவில் இருக்கிறது எல்லாரும், நம்ம எஸ்ஓவாக இருக்கட்டும், நம்ம முகேஷ் சார், நம்ம காந்திமதி மேடம், சட்டமன்ற மாமன்ற உறுப்பினர், இந்த பகுதியை உட்பட்ட ப மாமன்ற உறுப்பினர்களே, மாநகராட்சி அதிகாரிகளே, அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள், பத்திரிகையாளர் நண்பர்கள், இதோட நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட நம்ம மெயின் ரோடு, ஸ்கூலுக்கு போகிற ரோடு, அந்த மாதிரி பகுதியெல்லாம் போடுறோம். மக்கள்கிட்ட வந்து வந்த ரோடு அனைத்துமே நம்ம வந்து கிட்டத்தட்ட எல்லா ரோடும் ஒரு நாலாயிரம் ரோடு இந்த நான்கு ஆண்டு காலமாக போடப்பட்டுள்ளது. எல்லாம் கவர் பண்ணி சின்ன சின்ன சந்தாக இருந்தால் கூட கவர் பண்ணுறது. இது போக விடுபட்டது வருங்காலத்தில் எந்தெந்த இடத்துல லிங்க் பண்ணால் டிராஃபிக் குறையும். இந்த ஒரு ஜங்ஷனாக இருந்தாலும் சரி, ரோடை வைண்ட் அப் பண்ணுறது, இந்த ஒரு முப்பத்தி ரெண்டு கோடியில் வேலை நடக்க போகிற சாலை, அந்த ரோடெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஒரு சாதாரணமாக நமக்கு அந்த ஃபீல்டில் ஒம்பது மீட்டர் வரைக்கும் இருந்ததுன்னா இப்போ இது வரைக்கும் போட்ட ரோடெலாம் அஞ்சு புள்ளி அஞ்சு. நான் சொல்கிற இந்த ஏரியாவில் டவுனில் நிறையா ஒம்பது மீட்டர் ஆக்கியாச்சு. அந்த மாதிரி அகலம் டிராஃபிக் தகுந்த மாதிரி கூட வரப்படும். இந்த நகரை இணைக்கிற பகுதி, குறிப்பாக நம்மளோட திருவிக்கா நகர், நம்ம இங்கே உங்கள் மண்டலுக்கு உட்பட்டனால சொல்கிறேன். அதில் வந்து ரொம்ப நாளாக முன்னாடி பிளாட்டு போட்டு தண்ணி வந்தோன்னே அப்படியே கிடக்கு. அதுலேருந்து நம்ம ஃபிஷரிஸ் காலேஜ் எதாப்புல வருங்காலத்தில் ரோடு போட போகிறோம். அந்த லிங்க் வரச்சில் டவுன் விட்டு வெளியே வரணும்னா கலெக்டரேட்டுக்கு போகணுன்னாலே மூணாம் மைல் மேம்பாலத்தை மட்டும் தான் தாண்ட முடியும். வருங்காலத்தில் அதுவும் வரச்சில் இன்னும் கொஞ்சம் டிராஃபிக் குறையும். எப்படி நம்ம நார்த் சோனில் வின்ஃபாஸ்ட் ஏட்டாப்பில் போட்டு விட்ருக்கோமோ அந்த மாதிரி உள்ள வேலை நடைபெறுகிறது. குறிப்பாக மாநகராட்சியோட சேவை வீடு தேடி வருது. அது நம்ம சொத்து வரியாக இருக்கட்டும், பேர் மாற்றமாக இருக்கட்டும், தண்ணி உடனே உடனே வழங்கப்பட்டு வருகிறது. இது போக தெரு விளக்கு இன்னும் ரெண்டாயிரம் லைட்டு, ஆயிரத்தி ஐநூறு லைட்டு தேவைங்கிறத ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன். ஏன்னா புதுசாக டெவலப் ஆகிட்டே வருது. அந்த லைட் வருங்காலத்தில் வந்து மாட்டப்படும். இந்த திருச்செந்தூருக்கு போகிற பக்தர், அது சஷ்டியாக இருக்கட்டும், தைப்பூசமாக இருக்கட்டும், நிறைய பக்தர் இந்த வழியாக தான் போகணும். அதனால் இந்த சாலை நம்மளோட இப்போதைக்கு லிமிட் வந்து மா முள்ளக்காடு முக்கு வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்த லைட்டெல்லாம் ரிப்பேர் பார்த்தாச்சு. போன மீட்டிங்கில் வந்து வியாபார சங்கமும் எல்லாம் கோரிக்கை வச்சாங்க. இருந்தாலும் இன்னும் டார்க்காக இருக்கிறனால ஜங்ஷன்லாம் சின்ன சின்ன தனியார் பங்களிப்போட ஐமாஸ் லைட்டு மாதிரி அது பண்ணப்படும். ஏனென்று சொன்னாங்க, இந்த முத்தையாபுரம் வளர்ந்து வர ஏரியா, இதுலேயும் வந்து எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கும் விதமாக அது எம்சிசியாக இருந்தாலும் சரி, குப்பை எடுக்கிற பகுதி எல்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு. இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து இங்கே தான் ஒரு அஞ்சு வார்டுக்கு வருது. கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற பதினஞ்சு வார்டில் பத்து வார்டு பத்து மணி நேரம் தண்ணி போயிட்டுருக்கு. வருங்காலத்தில் அதுக்கு வந்து மீட்ரு கணக்கீடு பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபோர் செவனாக மாற்றப்பட்டுட்டு இருக்கு. மிக விரைவில் வரும், தெரிவித்துக் கொள்கிறேங்க. வேறு ஒன்றும் இல்லை இப்போதைக்கு. கண்டினியூ ஆகும். பிறந்த தேதி நிறைய யூஎஸ்ஆர் இருக்கட்டும், அங்கங்கேருந்து அலைஞ்சாங்க, சேர்க்க முடியாமல் இருந்தது. இப்போதைக்கு அது நம்ம எழுதி கேட்டிருந்தோம், ஆணையர் அவர்களெல்லாம் எழுதி ரெக்வஸ்ட் லெட்ரு அது வந்திருக்கு. எப்போ நம்ம பிறந்தாலும் சரி, அதாவது மாநகராட்சி உட்பட்ட ஆல்ரெடி ஏரியாவில் பேர் திருத்தம் எம்டிஆர் இருக்கிறவங்க நம்ம பேரை சேர்த்துக்கலாம். பெர்த் சர்டிஃபிகேட்டில் சொல்கிறேன். அது உங்கள் வாயிலாக தெரிவிச்சிங்கன்னா அந்த இது ரெண்டு மாதம் தான் எக்ஸ்டெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன், செப்டம்பர் வரைக்கும் இருக்குது. அதையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். சார் வாங்க.
ஏற்கனவே நம்ம
யாருன்னா கான் இருக்கானே?
நூறு பேர் மாத்திரம் கான் ஸ்கிப் ஆகிடுச்சு, ஏன் போடலன்னு.
அப்படி இருக்காது. எங்க உங்க சொல்கிற இடம் தெரியுதா?
ஆமாம் ஆமாம், என்ன அதில் கான் இல்லாமல் இருக்குல்ல, ஏற்கனவே ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருந்தோம்.
சுந்தர் இருக்கானே? இல்லை, பார்த்துருக்கீங்களா? அதில் இல்லை, நான் கான் வந்துடுறேன். சும்மா முன்னாடி வரும்
இல்லை, அடுத்த ஸ்ட்ரீட்டில் உள்ளது போய் நம்ம அந்த தண்டபாணி தேட்டருக்கு அந்த லைனில் கொண்டு சேர்த்துருக்காங்க. அதே மாதிரி நேற்று நம்ம போட்டு சேர்த்து எத்தனை போட்டு
செக் பண்ணிக்கிடுவோம். இப்போதைக்கு அடுத்த ஸ்கீம் வரதுக்கு சொல்கிறோம்.
இப்போ எனக்கு பாருங்க நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் இப்போ மழை தண்ணி ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிடந்தது.
என்ன
இப்போ எனக்கு நான் ஃபோட்டோ எடுத்து வந்துருக்கேன், அதில் ஒன்றுமே கிடையாது. அவங்க என்னென்னா இந்த பாருங்க, வீட்டை தண்ணி கிடையாது. நான் தான் ஒரு நம்ம பச்சை இதில் தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நான் லாரி லாரி வச்சு பண்ணிட்டு இருக்கேன்.
இவர் தான் வந்திருப்பார். இடம் தெரியுதா? வெளியே விடக்கூடாதுண்ணே நம்ம. ஆ
விடக்கூடாதுன்னா ஏன்னா அதில் மழை பெஞ்சது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெஞ்சது, அதில் வந்து கிடந்துருக்கு.
சரி, நன்றி. ரைட், மாட்டி கொடுத்துருவாங்க. ஐயா வாங்க.
ஐயா வாங்க.
கொடுத்துட்டீங்களா? அப்படியா வாங்க. இல்லை இல்லை, டெத் சர்டிஃபிகேட் எடுத்துட்டீங்களா? வாரிசு சர்டிஃபிகேட்டில் உங்கள் பேர் வந்துட்டுல
மாமியார் தான் வாரிசா வருவாங்க வருவாங்க.
வருங்களா மேடம்? அவங்க அம்மா வருவோம்.
இவரோட அப்பா இவருக்கு. அதுக்கு.